சத்தான அரிசி புட்டு மாவு எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். தீபாவளிக்கு அதிரசத்துக்கு பச்சரிசி மாவு அரைச்சி வச்சுருந்தேன், அதில் மிச்சமாக இருந்தது. அதனால் இந்த புட்டு செஞ்சுருக்கேன். இதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நான் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு பச்சரிசி மாவு வறுத்துக்கிறேன். மிதமான சூட்டில் வறுத்துக்கணும், கருகாத மாதிரி பார்த்துக்கணும். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா சால்ட்டு எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்துக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். நிறைய மொத்தமாக ஊற்றாமல் கொஞ்சமாக ஊற்றிக்கணும். இப்போது உருண்டை பிடிச்சா உருண்டை வரணும். இந்த மாதிரி வந்து உதிரணும். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு ஒரே ஒரு பிளேட் மட்டும் வச்சுட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மாவை இதில் சேர்த்துட்டு அது ஃபுல்லாக மூடி வச்சிடணும். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் இது வேகிறதுக்கு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக குக் பண்ணிக்கணும். அப்போ தான் நல்லா வெந்து வரும். இப்போது ஓப்பன் பண்ணிவிட்டு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இதில் தேங்காய் துருவலும் வெல்லமும் சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதில் கட்டிகள் மாதிரி இருக்கும் இல்லையா, உருண்டை உருண்டையாக இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சதுனால ஒரு சில இடங்களில் உருண்டைகளாக இருக்கும். அதை உருண்டைகளை வந்து நசுக்க முடிஞ்சதுன்னா நசுக்கிடலாம், அப்படி இல்லைன்னு அதை எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். இதில் வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா முந்திரி திராட்சை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக வந்துடுச்சு பாருங்கள். அந்த வெல்லம் எங்கேயாவது ஒரு சில இடங்களில் கரையாமல் இருந்ததுன்னா அதில் கையில் நசுக்கி விட்டான்னா கரைஞ்சிரும். அவ்வளோதான். இப்போ வந்து முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். நெய் நான் ஊற்றி தான் நான் சேர்த்துருக்கிறேன். நெய் இல்லைன்னா நம்ம ஆயில் ஊற்றி கூட நம்ம சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி கூட சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். ஒரு பேனில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கிறேன். நெய் தான் நான் ஊற்றிருந்தேன். இதை வந்து இந்த நெய்யிலேயே வறுத்துக்கிறேன். முந்திரியை முதல்ல, திராட்சையை முதல்ல வறுத்துக்கிறேன். நல்லா உப்பி வரணும். இந்த மாதிரி உப்பி வந்ததுக்கப்புறமா நம்ம அந்த ஏற்கனவே வச்சுருந்தோம் இல்லையா அந்த புட்டு, அதில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இப்போது முந்திரியை வறுத்துக்கலாம். கருகாத மாதிரி வறுத்துக்கணும்.
அவ்வளோதான். இப்போ முந்திரி திராட்சை நம்ம வறுத்து ஊற்றியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுத்தா சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. ரொம்ப சத்து கூட இந்த புட்டு. இதே போல் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.